சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி ஸ்டாலின் கையை விட்டு போவது உறுதிதான். அதுவும் திமுகவின் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூத்த அமைச்சர்களால் தான் அது நடக்கும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவியே பறிக்கப்பட்ட நிலையில் ஸ்டாலின் அவர்கள் செய்த மறுநொடியே புதிய பதவியை வழங்கியுள்ளார். இதுதான் ஸ்டாலின் அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு என்றும் மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி வைத்துவிட்டது. திமுகவிற்கு என்ன ஒரு நினைப்பு என்றால், சிறுபான்மையினர்களது ஓட்டுக்கள் எப்படியும் நமக்குத்தான் விழும், இந்த முறையும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டது, 2021 என்ன நடந்ததோ அதுதான் மீண்டும் நடக்கும் என்று ஸ்டாலின் அவர்கள் மனக்கணக்கு போட்டு செந்தில் பாலாஜிக்கு கோவை மாநகர பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்பொழுது சிறுபான்மையினர்கள் முழுமையாக திமுகவை வெறுத்துவிட்டார்கள். திமுகவின் உண்மையான முகம் தெரிந்துவிட்டது. தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மோசமான செயல்பாடுகளில் திமுகவின் அமைச்சர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். கடந்த 6 மாதங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டாலே தெரியும், ஒவ்வொரு அமைச்சர்களும் நீதிமன்றத்திற்கு சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் அந்த துறையை வளர்ச்சியடைய வைத்திருக்கிறார்களோ இல்லையோ, அவர்களது சொத்துக்களை வளர்ச்சியடைய வைத்திருக்கிறார்கள், அவர்களது குடும்ப சொத்துக்களை பெருக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதற்கான தண்டனைகளையும் நீதிமன்றம் மூலமாக மாதம் மாதம் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். 545 வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றி இதை செய்திருந்தால் கூட மீண்டும் மக்கள் ஓரளவில் வாய்ப்புகளை கொடுத்திருப்பார்கள். ஆனால் 545 வாக்குறுதிகளில் வெறும் 20% கூட முழுமையாக திமுக அரசு நிறைவேற்றவில்லை. இந்த நிலையில்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகளும் அமைச்சர்களது ஒட்டுமொத்தமான மக்களின் பார்வைகளும் அவமரியாதையாகவும் பெண்களை இழிவுபடுத்தும் விதமாகவும் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் செயல்பட்டு வருவதும் பேசுவதும் திமுகவிற்கு பாதகமாகவே வந்துவிட்டது. மேலும் இது மிக முக்கியமான ஒரு வாய்ப்பை தமிழக வெற்றி கழகத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்றே கூறலாம். அதிமுகவை வெறுப்பவர்களும் திமுகவை வெறுப்பவர்களும் இணைந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு ஓட்டுக்களை போட்டுவிட்டால் நிச்சயம் புதிய மாற்றமே நடக்கும், புதிய பிரளயமே ஏற்படும் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒரு நடிகர் செல்லும் இடமெல்லாம் கூட்டம் வரலாம், அது தவறில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் செல்லக்கூடிய இடத்திற்கு கூட்டம் வருகிறது என்றால் நிச்சயமாக தமிழகத்தில் எம்ஜிஆர் அவர்களைப் போல் விஜய் அவர்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது மீண்டும் திமுகவே ஆட்சியை அமைக்கும் என்று நீங்கள் கூறுகிறீர்களா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஆனால் இணையதளங்கள் முழுவதும் திமுகவின் ஆட்சி கவிழும் என்று கூறி வருவதற்கான பதிலையும் கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள்.
யார் அதிகமான எதிர்ப்புகளையும் ஆதரவுகளையும் கொடுக்கிறார்கள் என்பதை கமெண்ட் வாயிலாக பார்க்கலாம்.